நான் உங்களுடைய அபிமான பக்தி பாடகர் VeeramaniRaju. ஒரு பாட்டிலேருந்து ஆரம்பிப்போமே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த நிகழ்விலே ஒரு அற்புதமான ஒரு ஜோதிடரை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவரிடம் சில கருத்துக்களை நாம் கேட்க இருக்கிறோம், சில கேள்விகளை முன்வைக்க இருக்கிறோம். இந்த ஜோதிடர் இமயமலை சாரலிலே ஒரு அற்புதமான ஒரு குருஜி, நீள் பர்வத் சேவாதாஸ் குருஜி அவர்கள். அவருக்கு இன்னைக்கு 111 வயசு. இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். எப்படி இருக்கார் அப்படின்னா, தேக ஆரோக்கியத்தோடு எந்த உணவும் உட்கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறார். மிகப்பெரிய ஒரு அற்புதமான மகான். ஏன்னா இமயமலை சாரலுக்கு நீங்கள் போனீங்கன்னா பல மகான்கள், பல சித்தர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சேவாதாஸ் குருஜி அவர்களிடம் தீட்சை பெற்றவர் நாம் இப்பொழுது சந்திக்க போகும் ஜோதிடர்.